ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe channel, support my channel, click the bell button. ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, masturbation, porn addiction, no fap challenge, இதை பற்றி ஒரு வீடியோ பேசியிருந்தேன். சீரியஸாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு சகோதரர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கைடன்ஸ்க்காக எதிர்பார்த்து காத்து கிடக்குறாங்க. அதாவது எதிர்பார்த்துருக்கிறதுன்னு வேற, சாதாரணமா இருந்தா ஓகே, கைடன்ஸ் இருந்தா ஓகே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு வர. ஆனா காத்து கிடக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி காத்து கிடக்குறாங்க. இந்த இதுல இருந்து நம்மளை யாராவது ஒரு ஆள் வெளியே கொண்டு வந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி காத்து கிடக்குறாங்க. அவ்வளோ மெசேஜஸ் வந்துருக்குது, அவ்வளோ பேர் அண்ணா இதை கன்டினியூ பண்ணுங்க, கன்டினியூ பண்ணுங்க, கன்டினியூ பண்ணுங்க, இது எங்களுக்கு முக்கியமான தேவை இருக்கு. அமீரகத்துல இருந்து கூட, அதாவது துபாய் அந்த மாதிரி இடத்துல இருந்து கூட ஒரு சகோதரன் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தான், அண்ணா நான் இதனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், தயவு செஞ்சு இதை வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு. சீரியஸா அப்படி பார்க்கும்போது இது நான் அப்போ நினைச்சது சரியா தான் இருக்கு. நம்ம சகோதரர்களை வந்து சில விஷயங்கள் கெடுத்து அவங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை வந்து தடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நான் நினைச்சது வந்து ரொம்ப ரொம்ப சரியான விஷயமா இருக்கு. ஸோ இதை அப்பப்போ நாம வந்து பேசணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா இதனுடைய சொல்யூஷன் என்னதுன்னு நினைக்கிறீங்க? இந்த டாக்டர்னால இந்த அடிக்ஷனை வந்து டாக்டர்னாலேயோ இல்ல வேற விஷயங்கள்னாலேயோ இல்ல யோகா அப்படி பண்றதுனாலயோ எதுனாலையும் தீர்க்க முடியாது. இது வந்து தீர்க்கிறதுக்கு யார் வேணும் அப்படின்னா, ஒரு டீச்சர் வேண்டாம், ஒரு தோழன் வேணும், ஒரு சகோதரன் வேணும். அந்த சகோதரன் வந்து உன்னோட கொஞ்சம் மூத்தவனா இருக்கணும், அவ்வளவுதான். உனக்கு வந்து அவனுடைய பேச்சை நீ கேட்கிற அந்த ரேஞ்சில் இருக்கணும், அவ்வளவுதான். அவன் வந்து என்ன ட்ரீட்மெண்ட் உனக்கு கொடுக்க போறான் அந்த அடிக்ஷன்ல இருந்து நீ வெளியே வர்றதுக்குன்னா ஒண்ணுமே கிடையாது, பேசுறது மட்டும்தான். பேசுறதால மட்டும்தான் இந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர முடியும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுப்போம், என்ன அப்படின்னா மேஸ்டிபியூஷன் பண்றதுனால நம்ம டெஸ்டோஸ்டரான்லாம் இறங்கி நாசமா போய் நமக்கு ஒண்ணும் இல்லாம நமக்கு மைண்ட்லாம் கான்பிடன்ட் இல்லாம போய் நம்மளுடைய ஃபோக்கஸ் போய் எல்லாம் நாசமாயிருமான்னு கேட்டா கிடையாது. என்னடா இப்படி சொல்ற அப்படின்னா, மேஸ்டிபியூஷன் பண்றதுனால இது எல்லாம் நடக்காது, ஆனா மேஸ்டிபியூஷன் அடிக்ஷன்னால இது எல்லாம் நடக்கும். புரியுதா? ஒரு டைம் மேஸ்டிபியூஷன் பண்றதுனால இது நடக்காது, ஆனா மேஸ்டிபியூஷன் அடிக்ஷன்னால உன்னுடைய ஃபோக்கஸ் போகும், உன்னுடைய கான்பிடன்ட் போகும், உன்னுடைய உடம்பு போகும், உன்னுடைய ஹெல்த் போகும், எல்லாமே போகும், தரமட்டத்துக்கு போகும். எந்த அடுத்த கட்ட வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்காம ஒரு கட்டத்துக்கு பிறகு எல்லாத்தையும் இழந்து இந்த எதை அனுபவிச்சுட்டு இருந்தானோ அந்த ஒரு சத்துவம் உடம்புல இருந்து போய் அதுவும் யூஸ் ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். ஸோ இந்த கஷ்டம் நிறைய சகோதரர்களுக்கு வந்துடும், இப்போ வந்திருக்கும். ஸோ அதுல இருந்து வெளிவிடுறதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம இதுல என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நான் குறைஞ்சது 2 நாளைக்கு ஒருக்காவாச்சும், ஏன்னா இதே நம்மளால கண்டினியூவா போட முடியாது, இதை விட நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. எல்லா விஷயத்தையும் போட்டாலும் இந்த விஷயத்த 2 நாளைக்கு ஒருக்காவாது நான் கண்டிப்பா பேசுறேன். ஏன்னா ஹெல்த்து இந்த விஷயங்கள்ல வந்து ஃபுட்டு அதை பத்தி பேசுறத விட இதை பத்தி பேசுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா இதை பத்தி பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. அந்தால நல்லா நல்லா நினைச்சுக்கிறாதீங்க, நான் வந்து 11 மணி டாக்டரோ இல்ல இந்த விஷயத்த வந்து கியூர் பண்றதுக்கான மெடிசின் படிச்சவனோ கிடையாது. இந்த டாக்டர் மாதிரி அண்ணா தான். ஏன்னா சில பேர் அதையும் கேட்கறான், நரம்பு தளர்ச்சியா இருக்குது நான் என்ன பண்றது?
எனக்கு வந்து ரொம்ப நேரம் டியூரேஷன் ஆகாத மாதிரி இருக்குது, என்ன பண்றது? நைட் ஃபாலுக்கு என்ன பண்றது? ஸோ இந்த விஷயத்தெல்லாம் என்ன ஆக்சுவலா இதுக்கு நான் என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இது எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு தான் இது எல்லாத்தையும் வச்சு ஒரு இந்த விந்து வந்து ஈஸியாக வெளியேறது, எனக்கு வந்து எரெக்ஷன் இல்லாமல் இருக்குது, பாடி ரொம்ப டயர்டாக இருக்குது, போன் பிரச்சனை ஆகிறது, கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லி தான் இந்த எல்லா விஷயத்தையும் தேடி அலைஞ்சு தான் கடைசியாக நான் கண்டுபிடிச்சது தான் வந்து இந்த கஜகேசரி கவளம்ங்கிற யானை கவளம். கஜகேசரினா என்னன்னா யானையை வென்ற சிங்கம் அப்படின்னு அர்த்தம். இந்த சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க யானையை வென்ற சிங்கம்னா ஒரு யானையை வெல்ற அளவு ஒரு சிங்கத்துக்கு என்ன பலம் இருக்கும், அந்த பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கவளம் தான் இந்த யானை கஜகேசரி கவளம். முதல்ல சொல்லிட்டேன், இதை நான் என்ன என்னன்னு நானே சொல்லிடுறேன். அதனால இதை வந்து நீங்க என்கொயரி பண்ணி அது பண்ணி இது பண்ணி எடுக்கிறோம்னா தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஏன்னா இதனுடைய அவைலபிலிட்டி ரொம்ப கம்மி. வெறும் 5 கிலோ 4 கிலோ இப்படிதான் நாங்க ரெடி பண்ணவே முடியும். அதையும் வாங்குறதுக்கு அந்த சக்தியை அனுபவிக்கிறதுக்கு அந்த சக்தி வேணும்னு தோன்றவங்க எக்கச்சக்கமான பேர் காத்து கிடக்கு. நான் ப்ரீ புக்கிங் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கே நான் வந்து 3 நாளைக்கு 4 நாளைக்கு காவல் போட்டு ஒரு வாரம் காத்திருந்து வாங்கினவங்க எல்லாம் இருக்காங்க. ஓகே, அப்படிதான் காத்திருந்து கொடுக்க வேண்டியது இருக்கு. காத்திருந்து வாங்கினா காத்திருந்து தான் வாங்கி ஆகணும். ஏன்னா இதை என்ன தவிர எங்களுடைய வைத்தியரை தவிர வேற யாராலும் கொடுக்க முடியாது. இதனுடைய பவரை இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் 200 பேர் 200 மேல எடுத்திருக்காங்க. 80 85 மேல இன்னைக்கு வந்த புக்கிங் பார்த்தா இன்னும் தாண்டி போயிடுச்சு. 100 பேருக்கு மேல ரீ புக்கிங் பண்ணியாச்சு. புக்கிங்னா ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். ஓகேவா, அந்த அளவுக்கு நான் கண்டினியூவா எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பலத்தை கொடுக்குது, என்ன நல்ல ஸ்ட்ரென்த்தா வச்சிருக்குது, அதுக்காக தான் இதை கொடுத்துருக்கேன். இதனால நைட் ஃபால் வராது, ஃபாஸ்டா லீக் ஆகுறது வராது, விந்து வந்து கட்டிப்படும், விந்து தன்மைகள் அதிகமாகும். அது இன்னொரு முக்கியமான விஷயம், டெஸ்டோஸ்டரான்ங்கிறது வெறும் செக்ஸுவலுக்காக மட்டும் இல்லை. நான் முதலே சொன்ன மாதிரி 100 விஷயத்தை டெஸ்டோஸ்டரான் பண்ணும். அதுல ஒரு விஷயம்தான் என்னது, இந்த செக்ஸுவல் எபிலிட்டிங்கிறது. இதையும் பண்ணும். இது போக அது 100 விஷயத்தை பண்ணும். நம்ம உடம்பை பலப்படுத்துறது, நம்மளை ஆக்டிவா வச்சுக்கிறது, மூளையை. முதல்ல எதனால நம்ம டெஸ்டோஸ்டரான் டிராப் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகுது. நம்ம டாக்டர்ஸ் வந்து டெஸ்டோஸ்டரான் ட்ராப் ஆகிட்டு குழந்தையின்மை இல்லைன்னா நீங்கள் வாக்கிங் போங்க, ஜாகிங் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, மைண்டை ஃப்ரீயாக வைங்க, நல்லா வெளியில சுத்துங்க, இதை தான் முதல் சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆனாதான் டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஆக ஆக டெஸ்டோஸ்டரான் என்ன ஆகும், ட்ராப் ஆகும். மேஸ்டிபியூஷனால டெஸ்ட் ட்ராப் ஆகுமா, இதுதான் சொல்ல வரேன். மேஸ்டிபியூஷனால டெஸ்ட் ட்ராப் ஆகுமானா ட்ராப் ஆகாது. மேஸ்டிபியூஷன் அடிக்ஷன்னால என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா ஸ்ட்ரெஸ் வரும். ஸ்ட்ரெஸ் அதிகமாக அதிகமாக உன்னுடைய டெஸ்டோஸ்டரான் லெவல் டிராப் ஆகும். அப்போ ஆண்மைத்தன்மை இழக்கப்படுமா படாதா? டெஸ்ட் உன்னுடைய ஸ்ட்ரெஸ்னால கண்டிப்பா. என்ன காரணம் அப்படின்னா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, மேஸ்டிபியூஷன் பண்றது ஒரு டொபமைனை பட்டுன்னு இன்க்ரீஸ் பண்ணி குறைக்கிறது மாதிரி. இதை கண்டினியூவா ஒருத்தன் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா ஒரு டைம் பண்றானா, அடுத்த மறுபடியும் அதை கண்டினியூ பண்றானா, ஒரு 2 படம் பாக்குறானா, அதுல அவனுக்கு சாட்டிஸ்பாக்சன். அடுத்து 3 படம், அடுத்து 4 படம், அப்புறம் 150 படம், அடுத்து 200 படம், அப்புறம் பேஜ் எத்தனையாவது போயிடும், 1000, 1050, 10,000க்கு மேல அது பேஜை தாண்டி போயிட்டு இருக்கும். இல்லைன்னா அடுத்த வெப்சைட்டை தாண்டி போயிட்டு இருப்பான். அவனால சாட்டிஸ்பாக்சன் ஆகவே முடியாது. இந்த அடுத்தடுத்த லெவலுக்கு போய் போய் டொப்பமைனை ஏத்தி ஏத்தி, ஏன்னா முதல்ல 2 படத்துல ஏறின டொப்பமைன் வந்து இப்போ 10,000 பேஜ் தாண்டினாதான் டொப்பமைன் ஏறுது. அப்ப என்ன ஆகுது, அங்கேயே ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. டொப்பமைன் ஏறி இறங்கும் போது கார்டிசாலுங்கிறது நம்மளை வந்து ஸ்ட்ரெஸ் ஆக்கக்கூடிய அந்த ஹார்மோன் வந்து தூண்டப்படும். அது தூண்டனாலே வேற என்ன ஆயிரும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஸ்ட்ரெஸ் அதிகமாக அதிகமாக டெஸ்டோஸ்டரான் லெவல் டிராப் ஆக ஆரம்பிக்கும். அதனால மேஸ்டிபியூஷனால இதெல்லாம் நடக்காது, மேஸ்டிபியூஷன் அடிக்ஷனால இதெல்லாம் நடக்கும். கஜகேசரி காலத்தை நான் முதலே சொல்லிட்டேன், வேணுங்கிறவங்க ப்ரீ புக்கிங் பண்ணி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதில் வாங்கிக்கலாம். இந்த ஒரு விஷயத்துக்கு எது இந்த மேஸ்டிபியூஷன் அடிக்ஷன்ல இருக்கவங்களுக்கு இது 100க்கு 100% ஹெல்ப் ஆகும். ஒண்ணு. அடுத்தது இந்த மேஸ்டிபியூஷன் அடிக்கிறது நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, 2 நாளைக்கு இருக்க நான் போடுற வீடியோவுக்காக காத்திருங்க. நீங்க காத்திருந்தாலே போதும், சரியாயிரும். நான் சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, அப்படியே அப்படியே கண்டினியூ ஆகி அப்படியே போயிட்டே இருக்கும். முதல்ல நான் சொன்னது 3 நாள், ரைட்? இன்னைக்கு 3வது நாள் அந்த வீடியோ அப்லோட் பண்றேன். கரெக்டா நான் 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், இன்னைக்கு 3வது நாள் அந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். இந்த 3 நாள் யார் கண்ட்ரோல் பண்ணீங்களோ அடுத்து 2 நாள்ல வீடியோ போடுவேன், அதாவது 5வது நாள் வீடியோ போடுவேன். அது வரைக்கும் கண்ட்ரோல்டா இருங்க. ஓகே, கண்ட்ரோல்டா எப்படியாவது கண்ட்ரோல்டா இருங்க. கண்ட்ரோல்டா இருக்கிறதுக்கு நீங்க முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், தயவு செஞ்சு இன்ஸ்டாகிராம் பக்கம் போகாதீங்க. யூடியூப் கூட பரவாயில்ல, இன்ஸ்டாகிராம் பக்கம் தயவு செஞ்சு போகாத. போனேன்னா முடிஞ்சு, என்ன ஆனாலும் சரி. ஏன்னா அந்த தூண்டுறதுன்னு ஒரு மெத்தட் இருக்குல்ல, பான்ஸை விட இன்ஸ்டாகிராம்ல தூண்டப்படுறது ரொம்ப அதிகமா இருக்குது. ஒரே பட்டக்ஸ் ஆட்டமும் குழு குழுக்கு ஆட்டமும் அதுதான் ஃபுல்லா அதுதான் வருது. சரி, பொம்பளை தான் அப்படி பண்றான்னா ஆம்பளையும் கொஞ்சம் பேர் பொம்பளை மாதிரி ஆடி அந்த மாதிரி லீட்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா இதை பாக்குறதுக்கு அதை பார்க்காம அப்படி போறான். முழுக்க முழுக்க நம்ம பசங்களையும் பொண்ணுங்களையும் வந்து செக்ஸுவல் ரிலேட்டடா அடிமையாக்கி அவனை சிந்திக்க விடாம ஆக்குற. ஏன்னா நேத்தோ முந்தானத்தோ கூட A2D அப்படின்னு ஒரு சேனல் இருக்குல்ல, அந்த சேனல்ல உள்ள ஒரு சகோதரர் வந்து ஒரு ரிசர்ச் இது போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த பான்ஸ் பாக்குறதுனால குழந்தைகள் வளரும் குழந்தைகளுடைய மூளை வளர்திறன் வந்து சுருங்குதான். அதாவது அவனுடைய மூளை வளர்ச்சிங்கிறது ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் இருக்கும். அந்த மூளை வளர்ச்சியை சின்ன வயசுலயே அவன் அதெல்லாம் பார்க்கும்போது அந்த மூளை வளர்ச்சி அதுலயே நின்றுது, ப்ரீ மெச்சூர்டு அதுலயே நின்றுது, அதுலயே அவன் பெரிய மனுஷன். இன்னைக்கு நம்ம நிறைய பசங்களை நம்ம பாக்குறோம், சின்ன வயசுலயே படத்தை பார்த்து நான் தான் பெரிய. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு பயிர் இருக்குதுன்னா விவசாயம் பண்றவங்களுக்கு தெரியும், பயிர் இருக்குதுன்னா அந்த பயிருக்கு சரியான நேரத்துல அது வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல உரத்தை வச்சாதான் அந்த பயிர் சூப்பரா வளரும். அதை விட்டுட்டு சின்ன செடியிலேயே அந்த உரத்தை கொண்டு வைக்கிறேன்னு சொன்னா பயிர் கரிஞ்சு போகும், அந்த அதனுடைய பவர் அது தாங்காது.
புரியுதா? அதே மாதிரி வாழைப்பழம் பாத்தீங்கன்னா நல்லா விளைஞ்சி கனிஞ்சாதான் டேஸ்டா இருக்கும். விளையாத பழத்தை போய் நம்ம புகை போட்டு பழக்க வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பழத்துல டேஸ்டே இருக்காது. இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. சின்ன வயசுலயே அவன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறான். சின்ன வயசுலயே அவன் அதிகப்படியான உரத்தை கொடுக்குறான், கரிஞ்சு போன மரமா வளர்றான். சின்ன வயசுலயே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறான். பழுக்கா என்ன சொல்றது, வெம்பி போன பழமா இருக்கிறான். இது ஏற்படக்கூடாதுன்னா முதல்ல என்ன செய்யணும்னா, பான் சைட்டுக்கு போறதை விட்டுருங்க. இன்ஸ்டாகிராம் பக்கம் தயவு செஞ்சு போகாதீங்க. இல்ல உன் வீடியோவை பார்க்க தாண்டா நான் இன்ஸ்டாகிராம் போறேன்னா அதுக்காக கூட போகாதீங்கன்னு தான் சொல்லுவேன். தயவு செஞ்சு அந்த வீடியோஸே போகாட்ட, என் வீடியோஸே போகாட்டாலும் பரவாயில்ல, இன்ஸ்டாகிராம் பக்கம் போகாதீங்க. போனா 100க்கு 100 தோட்டா ஒரு மோட்டிவேஷன் வீடியோ என்னுடைய வீடியோஸ் வருது அப்படின்னா 100 வீடியோஸ் ஆற்ற வீடியோஸ் தான் வருது. சும்மா இருக்க முடியாதுல்ல. என்னதான் இருந்தாலும் பசங்களுக்கு அது வந்து ஒரு தூண்டப்பட தான் செய்யும். இதுல கொஞ்சம் அந்த சில கூமுட்டைகள் இருக்குது. ஆண்கள் வந்து உடம்ப வந்து காட்டுறது ஃபிட்னஸ், பெண்கள் உடம்ப காட்டுறதை ஏன் ஃபிட்னஸ்ன்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்றான். இதுக்கு நான் எப்படி பதில் சொல்லனே தெரியல. ஆண்கள் வந்து இப்படி பைசப்ஸ், செஸ்ட் இதெல்லாம் வந்து காட்டுறது வந்து ஆபாசம்ன்றானப்பா. ஆண்களுக்கு எப்போ அதெல்லாம் ஆபாசமாகி போச்சு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதெல்லாம் இல்லை. நம்ம ஆண்களுக்கு இதெல்லாம் வந்து அந்தரங்க பகுதிகள் இல்லை. அந்தரங்க பகுதிகள் ஆண்களுக்குன்னு எதுன்னு சொன்னாலே நோட் பண்ணாலே எதை நோட் பண்ணுவாங்கன்னு தெரியல. அந்தரங்கத்தை காட்டுறது தானே ஆபாசம், இல்ல ஆபாசமா பண்றது ஆபாசம். ஓகே, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா பண்றது வேற. ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா பண்ணாம அப்படின்னு பண்ணா அது ஆபாசம் தான், ஒத்துக்க வேண்டியதுதான். ஃபிட்னஸா ஒருத்தர் ஸ்போர்ட்ஸ் பண்றான்னா அதை ஆபாசம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஃபிட்னஸா ஒரு லேடி வந்து ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறாங்கன்னா அதை நம்ம ஆபாசம்னு சொல்ல வேண்டாம். ஆனா அதே ஃபிட்னஸ்ல ஆபாசத்தை இணைச்சு காட்டக்கூடாததை காட்டினா அதை நம்ம ஆபாசம்னு சொல்லலாம். இங்க இப்படியும் கொஞ்சம் பேர் இருக்கான். சரி, அவங்களே விட்டு தள்ளுங்க. நம்ம நம்ம தேவையான பசங்களுக்கான விஷயத்த மட்டும் பேசுவோம். ஸோ தயவு செஞ்சு இந்த 3 நாள் நீங்க வந்து கண்டினியூ பண்ணிட்டீங்க அப்படின்னா, இன்னும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா, கஷ்டமா இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு இன்ஸ்டாகிராமா இருக்கும். யூடியூப் பக்கம் போனாலும் போங்க, இன்ஸ்டாகிராம் பக்கம் போகாதீங்க. ஓகே, இன்ஸ்டாகிராம் பக்கம் போகாம இந்த 2 நாளை கடந்த 5வது நாளை எட்டிட்டீங்கன்னா 5வது நாளை அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்றேன். ஓகே, வெயிட் பண்ணுங்க. சகோதரனாகிய நான் உங்களுக்காக இந்த விஷயத்தை பத்தி பேசுறேன். எவனாவது இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறான்னு தெரிஞ்சாலே பேசுறதே உங்களை சரி பண்றதுக்கான, உங்களை இந்த விஷயத்துல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கான சரியான வழி அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்க அப்பா அம்மா பேச மாட்டாங்க, சொன்னாலும் பேச போறது இல்லை. உன் கூட உள்ள ஃப்ரெண்டு வந்து பேச போறதில்லை, ஏன்னா அவனே அந்த அடிக்ஷன்ல தான் இருப்பான். ஸோ சகோதரனான நான் உங்க கூட அடிக்கடி இதை பத்தி பேசுறேன். பேசும்போது இதுல இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விடுபடுவீங்க, பாத்துக்கலாம். ஓகேவா? Think yourself big. நான் உங்கள் Rajabaron.